என்னை மன்னிச்சிடு டாக்டர்.
ஏன் மன்னிப்பு கேட்கிற?
ஸோ மகா வந்து பார்த்திங்கன்னா சிந்து கையை பிடிச்சி வந்து சத்தியம் பண்ண சொல்லா மேலே அப்படின்னு வந்து சொல்லிட்டு இட்டுட்டு போகிறாங்க. நம்ம சிந்துவும் வந்து பார்த்திங்கன்னா கையை வந்து தட்டி தட்டி விடுறாங்க. இந்த பக்கம் அன்னபூர்ணி வந்து பார்த்திங்கன்னா நிறுத்துங்க, அவள் எத்தனை வாட்டி தான் சத்தியம் பண்ணுவா, அவள் தான் ஆல்ரெடி கோவில்லையே சத்தியம் பண்ணிட்டால, சும்மா அவளை ஏன் இத்தனை வாட்டி கேட்குறீங்க, நான் சொன்ன தீர்ப்பு இதுதான், அவள் ஆல்ரெடி வந்து சொல்லி நம்ம சிவாவை கல்யாணம் பண்ணிட்டா, இதோட இந்த இதுவை விட்டுடுங்க, சும்மா வந்து பஞ்சாயத்து கூட்டுறேன்னு சொல்லிட்டு அடிக்கடிக்க இது பண்ணிடாதீங்க. ஸ்னேகா தான் இது வேணுட்டே வந்து சிந்து மேலே வந்து பழி போடுறா, சொல்லனா அவங்க அம்மா வேறு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க, இதை யூஸ் பண்ணிக்கிட்டு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மகா வந்து காலெல்லாம் விழுந்து கெஞ்சிருப்பாங்க. அப்பயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அன்னபூர்ணி வந்து நான் சொன்ன அந்த தீர்ப்பு தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு தெளிவாக இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் கேட்டிருந்தா நம்ம ஸ்னேகாவும் அவங்க அப்பாவும் என்ன சொல்கிறாங்கன்னா, இதோட உங்களை நான் வந்து விடவே மாட்டேன், 8 ஊர் பஞ்சாயத்து கூட்டுவேன், அங்கே வந்து நீங்கள் சொன்ன தீர்ப்பு தப்பு தான் நான் வந்து நிரூபிப்பேன், அப்போ நீங்கள் தலை குனிஞ்சு தான் நிற்பீங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அட கடவுளை, இதுக்கு இல்லையாடா ஒரு எண்டு, இன்னும் எத்தனை பஞ்சாயத்து தான்டா வைப்பீங்க அப்படின்னு வந்து இருக்கா மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மகா வந்து அன்னபூர்ணியை வந்து அப்படியே திட்டி தீக்கிறாங்க. அவங்க மனசில் இருக்கிறதெல்லாம், என் பையனோட வாழ்க்கையை நாசமாக்கிட்டாளே, இப்படி நிரூபிச்சும் அவன் வந்து கண்டுக்காமல் இருக்காளே, இவளுக்கு அவள் பையனாக இருந்தால் தானே இவளுக்கு அக்கறை இருக்கும், இந்த ஏன் அவளை சொல்கிறதுல ஒரு பிரயோஜனம் இல்லை, என் பையனுக்கு எங்கே போச்சு அறிவு தெரியலையே, அப்படியே வந்து நிற்கிறானே அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம வந்து மகா வந்து புலம்பி தீக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம சிந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவா கிட்ட போய் பேசுகிறாங்க. இது மாதிரி வந்து எனக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்குது, பேசாமல் நான் போய் அன்னபூர்ணி அத்தை கிட்ட போய் சொல்லிடுவா அப்படின்னு வந்து சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவன் சிவா என்ன சொல்கிறாங்க, வேண்டாம் அத்தை பெரியம்மா வந்து உன் மேலே ரொம்ப மரியாதை வச்சுருக்காங்க, நம்பிக்கை இருக்குது, இப்போ நீ போய் சொன்னால் இதுவாகிடும், தெரியும் போது தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இசக்கியும் காயத்ரியும் ரொம்ப நாள் காமிக்காமல் இருந்தாங்க. ஸோ இவங்களோட டாபிக் போனதால் இவங்களை வந்து காமிக்காமல் இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்கமிங்கில் வந்து இசக்கியும் காயத்ரியும் தான் காமிக்க போகிறாங்க. அவங்க கோயிலில் வந்து நம்ம இசைக்கு வந்து காயத்ரி கிட்ட வந்து எப்படி தப்பாக நடந்துக்கிறாங்க, அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறாங்க நம்ம காயத்ரி அப்படின்னு வந்து சொல்லிட்டு தான் அப்கமிங்கில் வந்து காமிக்கிறாங்க. ஸோ காயத்ரியோட லவ்வரை வந்து கடத்தி வச்சிருந்ததை யார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூடிய சீக்கிரத்தில் வந்து கண்டுபிடிக்க போகிறாங்க. ஸோ அது மாதிரி சீன்ஸ் தான் நம்ம வரப்போகுது. ஸோ இது மாதிரி நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.